வணக்கம். ஒரு குடும்பத்தார் மிகவும் ஏழ்மை. அங்கு அந்த தெருவில் குடியிருக்கும் ஒரு குழந்தையினுடைய கழுத்தில் போட்டிருந்த நகையை காணவில்லை அப்படி என்று தேடிக்கொண்டிருந்தார்கள். தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் வீட்டில் பேசிக்கொண்டார்கள். கீழே ஒரு பவுன் செயின் கிடந்தது. நான் வெளியில் கடைக்கு சென்று விட்டு வரும் பொழுது அதை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். அதை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கலாமா? யார்கிட்டயாவது காண்பித்தால் இது என்னோடது என்று சொல்லிவிட்டால், பவுன் விற்கிற விலைக்கு இது என்னுடையதான் என்னுடையதான் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்படியும் ஆட்கள் இருக்கின்றார்கள். நாம் என்ன செய்யலாம் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நகையை தேடிக்கொண்டு அந்த ஸ்ட்ரீட்டையவே அவங்க குடும்பத்தார் குழந்தையை தூக்கி கொண்டு வலம் வந்தார்கள். இவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஓ, இவர்கள் உண்மையாலும் நகையை தொலைத்தவர்கள் இவர்களாகத்தான் இருக்கும் என்று உறுதி செய்து விட்டார்கள் கணவன் மனைவி இருவரும். சரி, அவர்களை கூப்பிட்டு விசாரிப்போம் என்று கூப்பிட்டார்கள். என்னங்க தேடிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைய அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு, சரி நடக்கட்டும் அப்படின்னு ஷூவை போட்டு அப்படியே பிடிச்சி நடக்க வச்சுட்டு இருந்தோம். செயின் குளிக்க வைக்க இருக்கும்போது கையில் இழுத்து கொக்கி லூஸ் ஆகிருக்க மாட்டிருக்கு. இது நடக்க வச்சு கூட்டிகிட்டு வரும்போது விழுந்துருச்சுங்க. எந்த மாதிரி செயின் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். வாங்கும் பொழுது நகைக்கடையிலிருந்து அந்த செயினை வாட்ஸ்அப்பில் என் சகோதரிக்கு அனுப்பி கொடுத்தேன். இந்த மாதிரி நகை எடுக்கலாமா, டிசைன் நல்லா இருக்கா என்று. அது இன்னும் டெலிட் செய்யாமல் அப்படியே இருக்கின்றது, தங்களிடம் காண்பித்து கொடுக்கிறேன் என்று அந்த பெண்மணி காண்பித்து கொடுத்தாள். காண்பித்து கொடுத்தவுடன் இந்த செயினா பாருங்கள் என்று கேட்டாள் இந்த பெண்மணி. ஆமாம், இதேதான் இதேதான் என்று சந்தோஷப்பட்டாள்.
அந்த கணவன் மனைவி இருவரும் சந்தோஷப்பட்டார்கள். இவர்கள் இருவரும் சந்தோஷப்பட்டார்கள். நாம் காவல் நிலையத்துக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு யார் உரிமையாளரோ அவர்களிடம் ஆண்டவர் ஒப்படைக்க வைத்து விட்டார் என்று மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் அந்த நகையை இப்பொழுது விற்கும் விலைக்கு தங்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபா தருகின்றோம் என்றார்கள், பரிசாக, அன்பளிப்பாக. ஐயோ வேண்டாங்க, எங்களுக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், இது அதற்குரியவர்களிடம், உண்மையாக உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டோம், எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியே போதும் என்று சந்தோஷப்பட்டார்கள். இல்லை, பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் அன்பளிப்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஜிபே நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லி கம்பல் பண்ணி அனுப்பினார்கள். இவர்கள் வந்து இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியாமல் இருந்தார்கள். இருந்தாலும் அரசு பள்ளியில்தான் சேர்த்து விட்டார்கள். ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியவில்லை என்று அரசு பள்ளியில் சேர்த்து விட்டார்கள். எந்த பள்ளியாக இருந்தால் என்ன, படிக்கும் குழந்தைகளுக்கு என்றுமே ஒரு முன்னேற்றம் உண்டு என்று பேசிக்கொண்டார்கள் பெற்றோர்கள். சரி, தீபாவளி பக்கமாகின்றதே அப்படி என்று ஒரு ஐந்தாயிரம் ரூபாயை பேங்கில் போட்டுவிட்டு ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அனைவருக்கும் துணிமணி, பட்டாசு, பலகாரம், ஊருக்கு போகும் போக்குவரத்து செலவு, இது எல்லாம் இந்த ஐயாயிரத்தில் அடக்கிவிட்டார்கள். அதாவது ஒன்றுமே வழி இல்லாமல் இருந்தவர்களுக்கு அந்த நகையை ஒப்படைத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தீபாவளியும் நல்ல மகிழ்ச்சியாக கொண்டாட வாய்ப்பு கிடைத்தது, ஊருக்கு செல்லவும் வாய்ப்பு கிடைத்தது, ஒரு ஐயாயிரம் ரூபாய் பேங்கில் போட்டு வைக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த செயினை கொடுத்துவிட்டு இந்த பணத்தை பெற்றுவிட்டு மகிழ்ச்சி பெற்றுவிட்டு அனைவருக்கும் நன்றி செலுத்திவிட்டு அங்கிருந்து விலகினார்கள். அதாவது எதுவுமே நாம் நேர்மையாக நடந்தால் நமக்கு அனைத்து உதவிகளும் தானாக வந்து சேரும். நேர்மை என்றும் நமக்கு நல்லதே செய்யும். நேர்மையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். அதை திருட்டுத்தனமாக நாம் வைத்திருந்தால் எத்தனை காலம் அதை நாம் வைத்திருக்க முடியும்? அது நல்ல செலவுக்கு பயன்படாமல் போயிருக்கும். இது இவர்களுக்கும் நிம்மதி, அவர்களுக்கும் நிம்மதி, இவர்களுக்கும் பெரிய உதவியாக இருந்தது. அவர்களுக்கும் இந்த பவுன் விற்கும் காலகட்டத்தில் அவர்கள் இனிமேல் நாம் குழந்தைகளுக்கு போட மாட்டோம், அழகு வேண்டாம், பார்வைக்கு பணக்கார தோற்றம் வேண்டாம், விபரீதம் வேண்டாம், பெரியவர்கள் நாங்களே இனிமேல் அப்படி போடுவதில்லை என்று உறுதி செய்துவிட்டோம்.
எங்கேயாவது விசேஷம் என்றால் போட்டுவிட்டு செல்லலாம் என்று இருந்துவிட்டோம் என்று சொன்னார்கள். அனைவருமே மகிழ்வுடன் விடைபெற்று சென்றார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நேர்மை என்றும் கைவிடாது நம்மை என்று தெரிந்து கொண்டீரோம். தீபாவளி மகிழ்ச்சி தீபாவளியாகியது. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.